மொழிக்கு ஒரு ஊறு என்றால் உயிரை கொடுக்கும் கூட்டம் தமிழ்நாட்டில் உள்ளது. இந்தியர்கள் அவமானப்படுத்தப்பட்டு கை கால்களில் விலங்கிடப்பட்டு சரக்கு விமானத்தில் அனுப்பி வைப்பதை தட்டி கேட்க இந்திய பிரதமருக்கு தைரியம் இல்லை என்று மங்கைநல்லூரில் நடைபெற்ற திமுக பொதுக்கூட்டத்தில் திருச்சி சிவா சூளுரைத்தார். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் கிழக்கு ஒன்றிய திமுக சார்பில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினின் 72வது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் மங்கைநல்லூரில் நடைபெற்றது. மாவட்ட செயலாளர் நிவேதா முருகன் எம்எல்ஏ தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளரும் மாநிலங்களவை குழு தலைவருமான திருச்சி சிவா கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். தமிழ்நாடு முதலமைச்சரின் 72வது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் தமிழ்நாட்டிலேயே மங்கைநல்லூரில்தான் முதலாவது கூட்டமாக நடத்தப்படுகிறது. டெல்லியில் பெண்களுக்கு மாதம் 2500 ரூபாய் தருவதாக தேர்தல் உறுதிமொழியாக கூறினார்கள். ஆனால் இந்தியாவிலேயே பெண்களுக்கு மாதம் 1000 ரூபாய் மகளிர் உரிமைத் தொகை வழங்கும் திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டன. தமிழ்நாட்டில்தான் உலகின் முதல் 5 நாடுகளின் வரிசையில் இந்தியா உள்ளதாக மத்திய அரசு கூறுகிறது. ஆனால் தனிநபர் வருமானத்தில் இந்தியர்கள் 140வது இடத்தில் இருக்கிறார்கள். இந்தியாவில் வேலை இல்லாதவர்கள் 100 பேருக்கு 9 பேர் என்ற விகிதத்தில் உள்ளனர். கடந்த மாதம் மத்திய பட்ஜெட் தாக்கல் செய்த போது 58,000 ரூபாயாக இருந்த தங்கத்தின் விலை ஒரே மாதத்தில் 64,000 ரூபாயாக உயர்ந்துள்ளது. பிரதம மந்திரியின் வீடு கட்டும் திட்டத்திற்கான பங்களிப்பு தொகையை மத்திய அரசு வழங்குவதில்லை. இந்தியாவிலேயே தமிழ்நாடுதான் உயர்கல்வி பயிலும் மாணவர்களின் எண்ணிக்கையில் முதலிடத்தில் உள்ளது. நாங்கள் ஹிந்தி மொழிக்கு எதிரிகள் அல்ல, ஆனால் ஹிந்தியை திணிப்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். மூன்றாவது மொழியாக நாங்கள் ஹிந்தியை தான் படிக்க வேண்டும் என யாரும் கட்டாயப்படுத்த முடியாது. தமிழ்நாட்டில் அரசு பள்ளிகளில் தமிழ் வழியில் பயின்ற மாணவர்களால் தான் இன்று உலக அரங்கில் பல்வேறு சாதனைகளை புரிந்து வருகின்றனர். நாங்கள் எந்த மொழியையும் வெறுப்பவர்கள் அல்ல. மொழிக்கு ஒரு ஊறு என்றால் உயிரை கொடுக்கும் கூட்டம் தமிழ்நாட்டில் உள்ளது. டிரம்ப் அதிபராக பொறுப்பேற்றதற்கு பின்னால் அங்கு குடியுரிமை இல்லாமல் தங்கியிருந்தவர்கள் கட்டாயமாக அவர்களது நாட்டிற்கு திருப்ப அனுப்பப்பட்டு வருகின்றனர். இதுகுறித்து டிரம்பை சந்தித்த சிறிய நாடான கொலம்பியா நாட்டின் அதிபர், எங்கள் நாட்டைச் சேர்ந்த மக்கள் குடியுரிமை இல்லாமல் அமெரிக்காவில் தங்கியிருந்தால் எங்களிடம் தெரிவியுங்கள், அவர்களை நாங்கள் தனி விமானம் அனுப்பி அழைத்துக் கொள்கிறோம் என தெரிவித்தார். ஆனால் அமெரிக்கா குடியுரிமை இல்லாத இந்தியர்கள் அவமானப்படுத்தப்பட்டு கை கால்களில் விலங்கிடப்பட்டு சரக்கு விமானத்தில் அனுப்பி வைப்பதை தட்டி கேட்க இந்திய பிரதமருக்கு தைரியம் இல்லை. தென்னிந்தியாவில் எம்பி சீட் எண்ணிக்கையை குறைக்க மத்திய அரசு முயற்சிக்கிறது. இதனை தடுக்கவே அனைத்து கட்சி கூட்டம் கட்டப்பட்டு உள்ளது என அவர் பேசினார்.